அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் புல்லறிவு, குறள் எண் 846. அற்றம் மறைத்தலோ புல்லறிவு, தம் வயின் குற்றம் மறையா வழி. தன்னிடமுள்ள குற்றத்தை போக்கி தன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டும் வழியை தெரியாத ஒருவன் தன் உடம்பில் உள்ள அங்கங்களை மறைப்பதற்காக ஆடைகளை அணிவது போன்றதுதான் அவனுடைய புல்லறிவு அப்படிங்கிறது இந்த குறள் சொல்லும் பொருள். A person who does not correct his flaws and become correct is similar to wearing clothes to hide his parts. That is what is called as pseudo intelligence அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் நல்ல தரமான விலை உயர்ந்த கண்ணை பளிச்சென்று பளிக்கும் கவரும் ஆடைகளை அணிந்து வரும் பொழுது, வேட்டி சட்டையாக இருக்கலாம், குழாய் சட்டையாக இருக்கலாம், பெண்கள் சுடிதாராக இருக்கலாம், புடவையாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். இப்படி அணிந்து வரும்பொழுது ஒரு கவர்ச்சி இருக்கும், ஒரு பகட்டு இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தோம்னா தெரிஞ்சு போயிடும், அவங்கள்ட்ட ஒன்லி அது மட்டும்தான் இருக்குதா இல்லை மண்டைக்குள்ளே மசால் இருக்கா அப்படின்ட்டு. அதனால் ஐயன் என்ன சொல்கிறாருன்னா, நீ இந்த மாதிரியெல்லாம் ஆடை அணியாமல் போ, அது வேறு விஷயம். ஆனால் உனக்கு வந்து உண்மையிலேயே நீ உங்கள்கிட்ட தவறாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொண்டு அந்த தவறை போக்கிக் கொள்ளவில்லை என்றால் இந்த மாதிரி ஆடை அணிந்து என்ன பயன் அப்படின்னு கேட்குறார். எனக்கு தெரிந்த ஒருவர் வந்து எப்பொழுதுமே கோட்டு சூட்டில் இருப்பார், கண்ணாடி கூலிங் கண்ணாடி போட்டிருப்பார், டை கட்டியிருப்பார், எப்போவுமே டை போட்டிருப்பார், அந்த மாதிரி ஷூ போட்டிருப்பார், காலுறை காலணி எல்லாம் போட்டிருப்பார். அப்படி பகட்டாக இருப்பார். அவங்க மனைவியும் பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு, விலை உயர்ந்த பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு, நிறைய நகைகளை கழுத்து நகையை போட்டுக்கிட்டு எப்பொழுதுமே காட்சி தருவார்கள். அவங்கள அதுக்கு மட்டும்தான் ஒப்புமையாக சொல்கிறேன். ஆனால் அவங்க வந்து தங்களுக்குள்ள குற்றத்தை, தன்னிடம் இருக்கக்கூடிய குறைகளை ஆராய்ந்து அதை போக்கவில்லை என்றால் இந்த மாதிரி ஒரு உடை அணிந்து என்ன பயன் அப்படிங்கிறதான் வள்ளுவர் கேட்கிறார். அதுதான் புல்லறிவுங்கிறார். நீ ஆடையில் மட்டும் கவனம் செலுத்துகிற, உன்னுடைய அறிவில் கவனம் செலுத்தலைன்னா அதுதான் புல்லறிவு, போலி அறிவு அப்படிங்கிறார். இது நம்ம ஊர் அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும், எல்லா ஊர் அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும். என்னங்க, நம்ம ஊரில் வந்து வேட்டி சட்டை கட்டினா வடக்க போனால் அவங்க வந்து அந்த கோட்டு ஒன்று போட்டுக்கிறாங்க, அப்புறம் பைஜாமா ஜிப்பை போட்டுக்கிறாங்க, வெளிநாடுக்கு போனால் கோட்டு சூட்டு போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு தனி பாரம்பரியமான உடை இருக்குது அரசியல்வாதிகளுக்கு. இவங்க இந்த உடையை மட்டும் இப்படி அணிஞ்சு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
அவங்க மனசில் இருக்கக்கூடிய குறைகள் என்ன அப்படிங்கிறத அவங்க கவனித்து அந்த குறைகளை போக்கிக் கொண்டால், அந்த அறிவை அவர்கள் விருத்தி செய்து கொண்டால் எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதை தாங்க வள்ளுவர் சொல்கிறார். இது எனக்கு என்னமோ அரசியல்வாதிக்கும் சேர்த்து எழுதின குறள் மாதிரி தான் தெரியுது. நீங்கள் வெளி உடையில் கவனம் செலுத்துவதை விட உள் உரையுங்கள், உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய குற்றங்களை பாருங்கள், அதை களையுங்கள், அதை மேம்படுத்த படியுங்கள், கேளுங்கள், ஆலோசனை கேளுங்கள் அப்படின்னு உண்மையான அறிவை பெருக்கி புல்லறிவை அழிக்கும் வகையை இங்கே வள்ளுவன் சொல்லியிருக்கிறார்னு நான் நினைக்கிறேன். இதுவும் பாரத கதையில் பார்த்தீங்கன்னா காந்தாரியினுடைய மகன் தான் துரியோதனன். காந்தாரிக்கு வந்து ஒரு சக்தி இருக்குது. அவங்க கண்ணை வந்து எப்பவுமே கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கணவனுக்கு கண் பார்வை இல்லைங்கிறதுனால. ஒரு நாள் அந்த கண்ணை கட்டை அவிழ்த்தால் நிறைய சக்தி வரும்னு சொல்லுவாங்கனால கண் கட்டை அவிழ்த்து அந்த சக்தி முழுவதும் தன்னுடைய மகனாகிய மூத்த மகனாகிய துரியோதனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ துரியோதனை வந்து தன் முன்னாடி நிற்க சொல்லுவாங்க. முழுக்க நீ ஆடை இல்லாமல் வந்து நில்லு, நான் அந்த கண்ணை கட்டியிருக்கிற அந்த கட்டை அவிழ்த்து உன்னை நான் பார்ப்பேன், அப்போ எங்கிட்ட இருக்கிற அந்த முழு சக்தியும் உனக்கு வந்துடும், உன்னை யாரும் உன்னுடைய உடலுடைய எந்த பாகத்திலும் அடித்தோ அல்லது உன்னை வேறு எதுவும் செய்தோ கொல்ல முடியாது, நீ சாகாவரம் பெற்று விடுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. துரியோதனன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் புல்லறிவு படைச்சவன், கொஞ்சம் ஒழுக்கமும் நிறைஞ்சவன். அதனால் தாயாக இருந்தாலும் அவங்க முன்னாடி போய் நம்ம எப்படி ஆடை இல்லாமல் நிற்கிறதுன்ட்டு இடுப்பு பகுதியை மட்டும் மறைச்சிக்கிட்டு கச்சை வெட்டு கச்சிக்கிட்டு வந்துடுவான். காந்தாரி கண்ணை திறந்து அவனுடைய முழு உருவத்தையும் பார்க்கும் பொழுது எல்லா பகுதியும் வஜ்ரமாக மாறிவிடும், நல்ல உரம் போன்ற உறுதி பெற்றுவிடும். அவனுடைய இடைப்பகுதி மட்டும் அது அந்த சக்தியை பெறாது. இதை அறிந்து கொண்ட பீமன் அந்த இடத்தில் அடித்து துரியோதனையை வெல்லுவான். அதனால அறிவு ரொம்ப முக்கியம், ஆடை ரொம்ப முக்கியம், அறிவு அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம் வயின் குற்றம் மறையா வழி, தம் வசமுள்ள குற்றம் மறையாத வழி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷிநேத்திரலையடி கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், நாள் நன்றி. டாக்டர் செல்வக்குரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.